அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இப்பொழுது துல்ஹஜ்ஜினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்களின் சிறப்புகளையும் இந்த 10 நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்களின் சிறப்புகளையும் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அதே போன்று இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய நன்மைகளையும் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்களுக்கு ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். துல் ஹஜ் மாத முதல் 10 நாட்களில் செய்யக்கூடிய நல் அமல்களுக்கு ஈடாக வேறு எந்த நாட்களிலும் செய்யும் அமல்களும் அல்லாஹுக்கு மிக பிடித்தவையாக இருப்பதில்லை என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதனை கேட்ட சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹுவின் பாதையில் ஜிஹாத் செய்வதை விடவுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டதற்கு, அல்லாஹுவின் பாதையில் ஜிஹாத் செய்வதை விடவும் தான், ஆனால் அல்லாஹுவின் பாதையில் பொருளையும் உயிரையும் அர்ப்பணித்து வீரமரணம் அடைந்தவரை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு மாதம்தான் இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம். இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் இந்த முதல் 10 நாட்கள் இருக்கின்றதே, அதிகமாக அமல்கள் செய்யக்கூடிய நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய நாட்களாக இந்த முதல் 10 நாட்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதங்களில் 4 மாதங்களை புனித மாதங்களாக கூறியிருக்கிறார்கள். ஹஜ்ஜத்துல் வதாவிலே நபி அவர்கள் அங்கே உரையாற்றிய பொழுது நபி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் படைத்த நாளில் இருந்த பழைய நிலைக்கே காலம் திரும்பிவிட்டது. இதற்கு முன் மக்கத்து முஷ்ரிகீன்களும் யூத கிறிஸ்தவர்களும் காலத்தில் மாற்றம் செய்து வந்தார்கள். ஓர் ஆண்டு என்பது 12 மாதங்கள் ஆகும். அவற்றில் 4 மாதங்கள் போரிடுதல் விலக்கப்பட்ட புனித மாதங்கள் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதில் 3 மாதங்கள் தொடர்ந்து வரக்கூடிய மாதம் துல் காதா, துல் ஹஜ், முஹர்ரம், இந்த 3 மாதங்களும் தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதம். அதே போன்று 4வது ரஜபுடைய மாதம் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதிலே புனித மாதங்களில் ஒன்றுதான் இந்த துல் ஹஜ்ஜினுடைய மாதம். இந்த துல் ஹஜ்ஜினுடைய மாதத்தில் முதல் 10 நாட்கள் சிறப்பு மிகுந்த நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த முதல் 10 நாட்களினுடைய 11 சிறப்புகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். அல்லாஹ் துல் ஹஜ் மாத முதல் 10 இரவுகளையும் அதன் மீது சத்தியமிட்டு கண்ணியப்படுத்தியுள்ளான். வலயாலின் அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே 89வது அத்தியாயத்தின் 2வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். 10 இரவுகள் என்பது துல் ஹஜ் மாதத்தின் முதல் 10 இரவுகளாகும் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த குர்ஆனினுடைய வசனத்திற்கு அவர்கள் விளக்கம் கூறுகிறார்கள். இரண்டாவது சிறப்பு, இந்த காலத்தில் செய்யும் அமல்கள் அல்லாஹுக்கு ஜிஹாதை விட விருப்பமானது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், துல் ஹஜ் முதல் 10 நாட்களில் செய்யும் எந்த நல்லதையும் விட அல்லாஹுக்கு மிக விருப்பமான நல்லமல் கிடையாது என்று நபி அவர்கள் கூறினார்கள். ஜிஹாதை விடவுமா என்று நபித்தோழர்கள் கேட்டனர். தன் உயிரையும் பொருளையும் பணயம் வைத்து புறப்பட்டு இரண்டையும் இறை வழியில் இழந்து விட்டவன் செய்த ஜிஹாதை தவிர என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஜிஹாதை தவிர மற்ற எல்லாத்தை விடவும் சிறந்தது என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே போன்று மூன்றாவது சிறப்பு அரஃபாவுடைய நாள் இந்த நாட்களில் தான் இருக்கின்றது, இந்த 10 நாட்களில் தான் இருக்கின்றது. ஹஜ் என்றால் அரஃபாவில் தங்குவதுதான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸும் இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அரஃபா துல் ஹஜ்ஜினுடைய 9வது நாள் அரஃபாவினுடைய நாள், இந்த நாளில் அடியார்களுக்கு நரக விடுதலை அளிக்கும் அளவிற்கு வேறெந்த நாட்களிலும் நரக விடுதலை அளிப்பதில்லை. அன்றைய தினம் அவன் அரஃபாவில் உள்ளவர்களை நெருங்கி வானவர்களிடம் அவர்களை குறித்து பெருமை பாராட்டுகிறான். இவர்கள் எதை நாடி இங்கு வந்திருக்கிறார்களோ என்று பெருமிதத்தோடு கேட்கின்றான். இந்த ஹதீஸ் சஹீஹுல் முஸ்லிமில் 2623வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கின்றது. இந்த 10 நாட்களில் 9வது நாள் அரஃபாவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு அல்லாஹ் இந்த நாளிலே அல்லாஹ் பாவம் செய்த அடியார்களை அல்லாஹ் பாவ மன்னிப்பு வழங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நான்காவது சிறப்பு யௌமுன் நஹர், அறுத்து பலியிடும் நாள் இதிலே தான் இருக்கின்றது. ஐந்தாவது இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், துல் ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களும் மகத்தான நாட்களாகும் என சிலாகித்து கூறப்பட்டிருப்பதன் காரணம் என்னவெனில், அந்த நாட்களில் தான் பிரதான வணக்க வழிபாடுகள் யாவும் ஒருங்கே அமைந்திருப்பதாகும். அவை அதாவது தொழுகை, நோன்பு, ஹஜ், தர்மமாகிய ஜக்காத் ஆகிய அனைத்தும் இந்த நாட்களில் முக்கியமான அமல்களாக நிறைவேற்றப்படுகின்றன. இந்த நிலை வேறு எந்த நாட்களிலும் சாத்தியப்பட மாட்டாது. அதாவது ரமலானுடைய மாதத்தை எடுத்தால் நாம் நோன்பு நோக்கலாம், அதே போன்று ஜக்காத்தை கொடுக்கலாம், தொழுகையை நிறைவேற்றலாம். ஆனால் ஹஜ்ஜை நம்மால் பூர்த்தி செய்ய முடியாது. இஸ்லாத்தினுடைய 5 அந்த கடமைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரே மாதம் இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம். அதுவும் இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்கள் இந்த 5 விடயங்களையும் ஒன்றாக செய்யக்கூடிய நாட்கள். இதுவும் ஒரு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்களில் நாம் இன்னும் ஏராளமான அமல்களை நாம் செய்ய வேண்டும். அதில் மிக முக்கியமான அமல்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் உம்ரா செய்வது மறு உம்ரா வரையிலுள்ள பாவங்களுக்கு பரிகாரமாகும். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதனை அறிவிக்கிறார்கள். இந்த ஹஜ்ஜினுடைய அமல் மிகப்பெரிய ஒரு அமலாக இந்த மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஃபர்லான வணக்கங்களை தவறாது நிறைவேற்றுதல் மிக முக்கியமான ஒரு இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளையும் அதிகமாக தொழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். சிறப்பித்து கூறப்பட்ட நாட்களாக இந்த நாட்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. சுன்னத்தான நஃபிலான வழக்கங்களில் அதிகமாக அல்லாஹுவை நெருங்க நாம் முயற்சி செய்வோம். அதிகமாக அல்லாஹுவிடத்திலே பிரார்த்தனை செய்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறுவதாக, எவன் என் நேசரை பகைத்து கொண்டானோ அவனுடன் நான் போர் பிரகடனம் செய்கிறேன். எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலமும் என் அடியான் என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதில்லை. என் அடியான் கூடுதலான நஃபிலான வழக்கங்களால் என் பக்கம் நெருங்கி வந்து கொண்டே இருப்பான். இறுதியில் அவனை நேசித்து விடும் போது அவன் கேட்கிற செவியாக, அவன் பார்க்கிற கண்ணாக, அவன் பற்றுகிற கையாக, அவன் நடக்கிற காலாக நான் ஆகிவிடுவேன். அவன் என்னிடம் கேட்டால் நான் நிச்சயம் தருவேன். என்னிடம் அவன் பாதுகாப்பு கோரினால் நிச்சயம் நான் அவனுக்கு பாதுகாப்பு அளிப்பேன். ஓர் இறை நம்பிக்கையாளனின் உயிரை கைப்பற்றுவதில் நான் தயக்கம் காட்டுவதை போன்று நான் செய்யும் எந்த செயலிலும் தயக்கம் காட்டுவதில்லை. அவனோ மரணத்தை வெறுக்கிறான், நானும் மரணத்தின் மூலம் அவனுக்கு கஷ்டம் தருவதை வெறுக்கிறேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 6502வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கின்றது. அதே போன்று இந்த முதல் 10 நாட்களில் நோன்பு நோற்பது மிகச்சிறந்த ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்கள் முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றமைக்கு எந்த சான்றிதழும் இல்லை. ஆனால் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் ஜிஹாதை விட சிறந்த கூலி இந்த நாட்களில் கிடைக்கும் என்பதால் விரும்பியவர்கள் இந்த நாட்களில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோட்கலாம், அல்லது திங்கன் வியாழன் நோன்பு பிடிக்கலாம். அதே நேரம் ஒருவர் இக்காலத்தில் 9 நாள் நோன்பு பிடித்தால் அது தவறும் கிடையாது. ஹாஜிகளுக்கு பிறை 9 அரஃபா நாளாகும். அந்த நாளில் அரஃபாவில் இல்லாதோர் பிடிக்க வேண்டிய ஒரு நோன்புள்ளது. அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரஃபா நாளின் நோன்பு அதற்கு முன்னுள்ள ஓர் ஆண்டு மற்றும் பின்னுள்ள ஓர் ஆண்டின் குற்றங்களை மன்னித்து விடுகின்றது. இந்த ஹதீஸ் திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 749வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கின்றது. நாம் அரஃபாவுடைய நாளில் பிடிக்கக்கூடிய அந்த நோன்பு நம்முடைய ஒரு வருடத்திற்கு முந்தியுள்ள பாவம் பிந்தியுள்ள பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கும் அந்த அளவுக்கு சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. தக்பீர் கூறுவது, தஹ்லீல் அதிகமாக சொல்லுவது இந்த நாட்களிலே மிகச்சிறந்த ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அல் குர்ஆனினுள் அதிகமாக நாம் ஓத வேண்டும். எந்த அளவுக்கு அதிகமாக அல் குர்ஆனை ஓதுகின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தில் சிறந்த விடயங்களை அல்லாஹ் போட்டு விடுகின்றான். சிறந்த மனிதர்களாக அல்லாஹ் நம்மை மாற்றுவான். அதிகமாக இந்த நாட்களில் நாம் சதகா கொடுக்க வேண்டும். அதே போன்று துல் ஹஜ் பிறை 10 ஈதுல் அல்ஹா தியாக திருநாளை கொண்டாடுதல். அதே போன்று 11வது யௌமுன் நஹர் எனப்படும் 10ஆம் நாளில் அறுத்து பலியிடுதல், அதாவது மிகச் சிறந்த ஒரு இபாதத்தாக இந்த இபாதத்தும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்களில் நாம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவோம். நமது அனைத்து விடயங்களையும் நல்ல எண்ணத்துடன், தூய்மையான எண்ணத்துடன் செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த 10 நாட்களின் சிறப்பை அல்லாஹ், இந்த 10 நாட்களிற்குரிய கூலியை அல்லாஹ் நமக்கு தருவான். அல்லாஹ் நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். சிறந்த அந்த அரஃபாவுடைய நாளில் அல்லாஹ் யாருக்கெல்லாம் பாவ மன்னிப்பு வழங்குகின்றானோ அந்த கூட்ட